ஜனாதிபதிகளுக்கு எங்களுக்கு கடிதம் மூலம் கூட மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி கோரியிருக்கிறோம். ஆகவே அதை நாங்கள் தேர்தல் நடக்கும் நடக்க வேணும் என்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு. முதலமைச்சர் வேட்பாளரை பொறுத்தவரையில் எங்களுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, கட்சிக்குள்ளே இருந்து தான் யாரை நாங்கள் முதலமைச்சரை தெரிவு செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியிலே இருந்து யாரையும் இறக்குமதியாக செய்ய மாட்டோம். எங்கள் பொருத்தமானவரை நாங்கள் நிச்சயமாக முன்வைப்போம். அதாவது ஒரு அரசியல் அமைப்பு இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற பொழுது நாங்கள் தனித்து ஒரு கருத்து இருந்தாலும் கூட எல்லா தமிழ் தேசிய கட்சிகள், அதாவது தமிழினம் சார்ந்த கட்சிகளோடு சேர்ந்து இணைந்து ஒரு ஒருமித்த கருத்தை முன்வைப்பதற்கான முன்வைப்பதற்கான சூழ்நிலையை நாங்கள் முன்னெடுப்போம்.